And the best mom award goes to one and only Missus Vibitha Vijay Duke. கை தட்டுங்க.
இந்த உலகத்துல தாயோட பெரிய சக்தி எதுவும் இல்லைன்னு நீ காமிச்சிட்ட.
விதா சூப்பர் டி.
விபிதா மாஸ்டா.
பொண்ணுண்டே பொண்ணுண்டே ஏ பொண்ணுண்டே, என்னாச்சு பொண்ணுண்டு? ஏதோ அவார்ட் ஃபங்க்ஷன்ல அவார்ட் வாங்க போறப்ப நான் ஏதோ வாங்க விடாம தடுத்த மாதிரி இவ்வளவு வரைக்கும் கொண்டு பார்த்துட்டு இருக்க.
உனக்கு நேரம் நல்லா இருக்கு, பொழைச்சு போ.
ம், கரெக்டு தான், எனக்கு நேரம் நல்லா தான் இருக்கு. பாவம் உனக்கு தான் ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்ன வளர்ற?
ம், என் பொண்டாட்டிக்கு ஏழரை வந்தாலே ஒரே குசும்பு தான். இன்னைக்கு என்னடே?
ம், வீக்கெண்டு என் கோட்டா முடிஞ்சது தெரிஞ்சுதான் அசந்து தூங்கிட்டு இருந்தேன்.
ம், பாருடா கூத்த. அப்ப பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு யார் போவா?
ஏமாமா உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? வாரத்துல அஞ்சு நாள் பாப்பாவை நான் தானே பாத்துக்கிறேன். இன்னைக்கு ஒரே ஒரு நாள் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் நீ அட்டன் பண்ணாதான் என்னவா?
அப்படியா?
ம்
ஒரு நிமிஷம் இரு. தங்கம்,
சொல்லுப்பா.
ஏய் அதை தட்டி விட்டுதான் கேப்பியா?
அப்பா எப்படிப்பா இந்த பூதம் இருந்துச்சு?
பூதமா? உன் புள்ளைக்கு வாய உன்ன மாதிரி.
அப்பா
குழந்தடி, அவளை போய் அடிக்க போற?
Bad mummy.
ஒரு நிமிஷம் இரு. பாப்பா, இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன விஷயம்?
பேரண்ட்ஸ் மீட்டிங்ப்பா.
ஆ, அதுக்கு யார் யாரெல்லாம் வரணும்?
அப்பாவும் அம்மாவும் கண்டிப்பா வரணும், இல்லைன்னா அந்த லூசு மிஸ் ஃபைன் போட்டுரும்பா.
ஆ, கேட்டுக்கிட்டியா? பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு குழந்தையோட அம்மா அப்பா கண்டிப்பா வரணும். அதுதான் குட் பேரண்டிங்.
ம்
ம்,
தங்கம், அப்படியே கொஞ்சம் வெளியே போய் கதவை சாத்திக்கிறியா?
என்னம்மா அப்பா அடிக்க போறியா?
Smart girl.
ம்,
தங்கம், என்னை விட்டு போகாத தங்கம்.
அப்பா ஃபன் பண்ணுப்பா.
ஆ, ஃபன் பண்ணுப்பாவா?
ம்,
அடியா என்னடி சொல்ற?
அடிங்க என்ன அவர் வந்து அடிக்க மாட்டேன்னு பாத்தியா?
ஏ ஜாலி ஏ
உன்னை இன்னைக்கு
ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஜாலி.
எவ்வளவு நேரம் உங்க அம்மா கிளம்புறதுக்கு?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
வந்துட்டியா?
ஆமா ஆ பூட்டிட்டேன் பூட்டிட்டேன்.
வீடெல்லாம் பூட்டிட்டியா? வெயிலுக்கு முன்னாடி நம்ம போயிடலாம்.
ஐயோ
ஆ
ஆமா,
நிறுத்துங்க, என்னை விட்டு போயிடாதீங்க, நிறுத்துங்க.
ஏ லூசு காமாட்சி, எதுக்கு இப்படி அவசரம் கொடுக்க மாதிரி வண்டி முன்னாடி வந்து விழுகிற?
ஆ,
சாரி விபி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
அதுக்கு ஹைவேஸ்ல விழுற மாடு மாதிரி இப்படிதான் வந்து விழுவியா?
ஆ?
ஏன் விஜய், நான் மாடியில துணி காய போட போகும்போது எத்தனை டைம் தெரியாம இடிச்சிட்டா என் மேல வந்து இடிச்சிருப்பீங்க. அதுக்கெல்லாம் நான் ஏதாவது கோச்சிருக்கனா?
மாமா
அது நான் இல்ல, பக்கத்து வீட்டு கண்ண. அம்மா தாயே, உனக்கு என்ன உதவி வேணும் சொல்லி தொலையேன்.
அது ஒன்றும் இல்லை, இன்னைக்கு என் பையனுக்கும் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கு. என்னோட ஹஸ்பண்டும் பையனும் முன்னாடியே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஆனால் இப்போ கால் பண்ணிட்டு அம்மாவும் வரணும்னு சொல்கிறாங்க. அதனால தான் என்னையும் கொஞ்சம் கூட கூட்டிகிட்டு போகிறீங்களா?
அடியே, இது என்ன டூ வீலர் நினைச்சியா இல்ல ஷேர் ஆட்டோ நினைச்சியா? மூணு பேர் போறதே தப்பு, இதுல உன்ன வேற கூட்டிட்டு போகணுங்கிற.
ம்.
விபி, இது வரைக்கும் நான் ஃபோர்ஸ் போனதே இல்ல. பரவாயில்ல, அவளையும் ஏத்திப்போம். நீ வந்து உக்காரு வா. அப்பா
கொன்றுவேன் பாத்துக்க. ஏ, இதுல எல்லாம் வர முடியாது, நீ வேணா பஸ் பிடிச்சு போய்க்கோ.
ஆ பிபி, பஸ்ஸில் போனால் லேட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் பஸ் ஸ்டாப்லேருந்து ஸ்கூலுக்கு எவ்வளோ தூரம் நடக்கணும் தெரியுமா?
ம்
தெரியுதுல, அப்புறம் எதுக்கு நீ அந்த ஸ்கூல்ல போய் சேர்த்த?
அது
அப்பா, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுப்பா.
ஆ நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் உங்களை ஷார்ட்கட்டில் கூட்டிகிட்டு போகிறேன். ஆ ஆ விஜய் ப்ளீஸ்.
ஷார்ட் கட்டா?
ஆ ப்ளீஸ்.
வந்து தொலை.
ஆ ஆ ஏ ஏன் இரு, நான் முன்னாடி உட்காந்துக்கிறேன். ஆ ஆ ஐயோ
ஏய் இருடி, நான் ஏறிக்கிறேன். ஒருத்தி ஏறு.
சரி இரு. ஆ
எஸ், நான் Nikita, principal of Godwell school தான் பேசுகிறேன். ஆமாம் ஆமாம், இன்னைக்கு தான் parents teacher meeting. Madam, meeting எதுக்கு வைப்பாங்க? உங்கள் சன் ஆர் டாட்டர் எப்படி படிக்கிறாங்க, எப்படி லிசன் பண்ணுறாங்க, அவங்க நிறை என்ன குறை என்ன, பேரண்ட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாமா? என்னது ஃபேமிலியாக சேர்ந்து கொடைக்கானல் ட்ரிப் போகிறீங்களா? வீடியோ காலில் மீட்டிங் அட்டன் பண்ணுறீங்களா? இங்கே பாருங்க மேடம், நேரில் வந்து அட்டன் பண்ணுறதா parents teacher meeting, இப்படி ஃபோனில் பேசுறது கிடையாது. வர முடியலன்னா உங்கள் பையனோட டிசி வாங்கிட்டு போங்க. Idiot. Next parents please.
May come in ma'am?
Yes, come in. Hmm who are you?
Ma'am, Harishnavi.
Okay, why you came inside?
Parents meeting ma'am.
Yeah, then where is your parents for parents teacher meeting, you idiot? Get out.
ஐயோ அப்பா, ஆபத்து வந்துச்சுப்பா.
ஏய், என்னாச்சுடி? என்ன பண்ண?
அப்பா, உனக்கு ஒரு வழியே இல்லை, நீ உள்ள வந்துதான் ஆகணும்.
ஏ
அடியே, இதைத்தானடி அவரும் சொன்னாரு.
ஆ
நீதான் என்னமோ உன் பாவமான மூஞ்ச பார்த்தா விட்டுருவாங்க, உன் பவ்யமான மூஞ்ச பார்த்தா விட்டுருவாங்க டைலாக்லாம் பேசுன. இப்ப என்ன?
சாரி, ஷார்ட் ஆயிடுச்சு.
ம் ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. ஏய், நீ என்ன அவன் மூஞ்ச பாத்துக்கிட்டு இருக்க? வா போய் வாங்க வேண்டியதுதான். என்னன்றது? ம்
I don't want any nasty explanation. இன்னைக்கு எல்லா பேரண்ட்ஸும் வந்தே ஆகணும். எவ்வளோ நேரம் ஆனாலும் இருந்து பார்த்துட்டு தான் போவேன்.
Excuse me madam,
ம், நான் வச்சிடுறேன்.
may come in madam?
Yes, come in. கேட்காமலே உட்காருதுங்க. Indecent families.
வாங்க ஹரிஷ்ணவி பேரண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் மிஸ்.
நாங்க நல்லா இருக்கோம் மிஸ்.
ம், மிஸ்ஸா? உங்க பொண்ணுக்கு தான் மிஸ், உங்களுக்கு principal. So call me madam.
Oh! Okay madam.
Okay madam.
ம், டீ காஃபி ஜூஸ் எதுவும்?
எனக்கு சுகர் கம்மியா ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் மேடம்.
எனக்கு ஐஸ் கம்மியா ஒரு மாதுளை ஜூஸ்.
ம்.
அப்பா, எனக்கு ஒரு பூஸ்ட்.
ஆ.
ஆ, இவளுக்கு ஒரு boost.
C father of Harishnavi, ஒரு கர்டசிக்காக சாப்பிட்றீங்களான்னு கேட்டா இல்லை வேண்டான்னு சொல்லணும்.
ம்.
அதை விட்டுட்டு ஏதோ ஜூஸ் ஷாப்புக்குள்ள நுழைஞ்ச மாதிரி அது வேணும் இது வேணும்னு சொல்லிக்கிட்டு.
Order cancel madam. ம் ம்
ம்.
குட், மீட்டிங்குள்ளே போலாமா?
ம்.
ம்
கம்ப்ளைண்ட் நம்பர் ஒன்,
ஆ.
ம்.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
ஆ
படிப்பு ஒரு குழந்தைக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. ஆனால் உங்க பொண்ணு அதை வெத்தலைப்பாக்கு போட்டு மடிக்கிற மாதிரி படிக்கிறா மறக்கிறா, படிக்கிறா மறக்கிறா.
ஆ ஆ ஆ ஆ.
இது என்ன மண்டையால வெறும் களிமண்ணா?
அ இது மண்ட தான் மேடம். ஆனா உள்ள இருக்கிறது தான் களிமண்ணா என்னன்னு தெரியல. நான் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன்.
வாட்?
கம்முனு.
Complaint number two,
ம்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஆ, ஆ, ஆ.
ஆ ஆ
படிப்பு அவசியம்தான், ஆனா ஒழுக்கம் அத்தியாவசியம். ஆனா உங்க பொண்ணு கூட படிக்கிற பிள்ளைங்களை அடிக்கிறது,
ஆ.
ம்.
கொஸ்டின் கேட்டா தப்பு தப்பா ஆன்சர் பண்றது, முக்கியமா டீச்சர்ஸை டிஸ்ஓபே பண்றது.
ஏய், ஏன்டி அப்படி பண்ண?
அம்மா, நான் எதுவும் பண்ணலம்மா.
ஆ
ம்.
ஜீசஸ்.
டென்ஷன் ஆகாதீங்க மிஸ்.
ஆ ஆ கம்ப்ளைண்ட் நம்பர் த்ரீ,
மேடம். ஆ
ம்.
கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் கொத்தொக்க சீர்த்த இடத்து.
ஆ.
என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்ல மேடம், நீங்க ஃபர்ஸ்ட் சொன்ன ரெண்டு திருக்குறளும் எங்களுக்கே தெரியும்.
ஆ தெரியும்.
ஆனா மூணாவதா கொக்கு செய்வ கொக்கு கெண்ட மீனை கண்டுன்னு முத்து போட பாட்டுலாம் சொன்னீங்கல்ல, அதுதான் என்னன்னு தெரியல.
You uneducated illiterate people.
Ma'am, இப்ப சொன்னது கூட புரியல மேம்.
ஷோ
ம்.
யோ, யார் யா நீங்க? இங்க வந்து ஏன் உசுர எடுத்துட்டு இருக்கீங்க?
Parents of Harishnavi madam.
ah, ah. நீங்க தானே பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்னு கூப்பிட்டீங்க.
ஆ
ஜீசஸ்!
ஆ.
ம்.
என்னங்க அடிக்காதடி.
என்ன மாமா, அந்த மிஸ் சரியான நீர் சுருக்கா இருக்கும் போல, தொட்டதுக்கெல்லாம் இப்படி குறை சொல்லிட்டு இருக்கு.
நம்ம மேல குறை இருக்குடி, என்ன பண்றது?
ம், நம்ம மேல இல்ல, உன் பொண்ணு மேல.
உனக்கு மட்டும் என்ன பக்கத்து வீட்டு பொண்ணா?
இதெல்லாம் நல்லா வக்கனையா பேசு. ஆனா அந்த மிஸ் உன் பொண்ணோட படிப்புலயும் ஒழுக்கத்திலயும் குறை இருக்குன்னு சொல்லிச்சுல, அது என்னன்னு ஒரு வார்த்தையாவது கேட்டியா?
தங்கம், என்னம்மா இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸு?
ம் அப்பா பூஸ்ட் எப்பப்பா வரும்?
ம்.
அவளுக்கு பூஸ்ட் வாங்கி குடுத்துறவா?
கிடைக்காது போலயே.
ஆமா, நம்மளோட நிலைமை இப்படி இருக்கே, அப்ப உள்ள போன காமாட்சி?
ம், ம்.
நீங்க தான் அருணோட அம்மாவா?
ஆமா teacher அம்மா.
உங்க பையனுக்கு தாங்க teacher, உங்களுக்கு principal. So call me madam.
சரிங்க teacher மேடம்.
சோ சரி, நீங்க தான் வந்திருக்கீங்க. உங்க சன்னும் அவங்க அப்பாவும் எங்க?
ஆ அதான் teacher மேடம், எனக்கே தெரியல. இன்னைக்கு parents teachers meeting இருக்குன்னு அப்பாவும் புள்ளையும் காலையிலே கிளம்பி வந்துட்டாங்க. ஆனா இங்க வந்து கேட்டு பார்த்தா அவங்க மீட்டிங் லேட் ஆகும்னு சொல்லிட்டு அப்பவே கிளம்பிட்டாங்களாமா.
வாட், கிளம்பிட்டாங்களா? இது பேரண்ட்ஸ் மீட்டிங் நினைச்சீங்களா வேற என்ன நினைச்சீங்க? ஸ்டூடெண்ட்ஸை பத்தி ரிமார்க்ஸ் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லலான்னு பார்த்தா பேரண்ட்ஸே இவ்வளோ ரிமார்க்ஸோட வரீங்க.
ரொம்ப திட்டுறாளே.
ஐயோ, இது என்ன பேக்?
ஆ அதுவா teacher மேடம், போன டைம் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கு காலையில் முடிக்க வேண்டியதை நீங்கள் சாயங்காலம் தான் முடிச்சு அமுச்சு விட்டீங்க. அதான் இந்த டைம் கொஞ்சம் உஷாரா எங்கள் மூணு பேருக்கும் சாப்பாடு கட்டி கொண்டு வந்துட்டேன்.
கர்த்தரே,
நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க மேடம். அதான் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்கல்ல, இப்போ லஞ்ச் டைம் வேற ஆயிடுச்சு. வாங்க ஒரு கை சாப்பிடுவோம்.
என்ன குழம்பு?
சுண்டக்காய் பூண்டு போட்ட காரக்குழம்பு, தொட்டுக்க மத்தி மீன் மேடம். ஐயோ நீங்க சைவமா? ஆ, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பிரண்ட தொக்கும் வச்சிருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.
வாட்ச்மேன்!
ஐயோ ஓடு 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 ஓடு. ஐயோ தப்பிச்சோண்டா.
ஏண்டி, இது வரைக்கும் டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்டை கெட் அவுட் சொல்லி கேட்டிருக்கேன். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு teacher parent கெட் அவுட் சொல்லி கேட்கிறேன். சரி, என்ன சொன்னாங்க?
அவங்க என்னத்த சொல்றாங்க, அதுக்குள்ளதான் நான் என் வாயாலேயே வெளியே வந்துட்டேனே.
ஓ,
ஆனா ஒண்ணு, நெக்ஸ்ட் டைம் அந்த teacher parents teachers meeting வைக்கிறக்கே யோசிக்கும். அந்த அளவுக்கு எல்லா பேரண்ட்ஸும் ஒரு காட்டு காட்டிட்டாங்கல்ல.
ஆ,
ஆ
ஐயோ மாமா, அப்ப இவ மேல இருக்கிற கோவத்தை ஏதாவது நம்ம புள்ள மேல காட்டிட போறாங்க.
ம் ம்
டீச்சர்ஸ்லாம் அப்படி இல்லடி. அவங்களாம் கல்வி சொல்லி கொடுக்குற குரு. அவங்க சொல்றத கேட்டாலே பிள்ளைங்கெல்லாம் பெரிய ஆளா வருவாங்க.
ம்
ஆ, அத உன் புள்ள கிட்ட சொல்லு.
தங்கம்.
அப்பா எப்பப்பா பூஸ்ட் வரும்?
ம்.
ம், போ உள்ள போ
ம்.
ம்.
உங்க பொண்ணு இங்கிலீஷ்ல பத்துக்கு ஆறு,
ம்.
தமிழ்ல மூணு, மேக்ஸ்ல ஒன்றரை, ஜென்ரல் நாலேஜ்ல முட்டை. சொல்லுங்க, என்ன பண்ணலாம்?
நாங்க என்ன சொல்றது மேடம், பிள்ளைங்க படிச்சு பெரிய ஆளாகணும்னு தான் நாங்க ஸ்கூல்ல சேர்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க ரெடி பண்றது தானே மேடம்?
ரெடி பண்றதா சார்? ரெடி பண்ணிதுன்னா தக்காளி சாதமா தயிர் சாதமா? This is education. எங்களால சொல்லித்தர மட்டும்தான் முடியும். அவங்க இன்ட்ரெஸ்ட் வச்சாதான் அவங்க படிப்பாங்க.
அப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே மேடம்?
ஆ
ஓ, எப்படி மேடம்?
ம். சிம்பிளா போர்டில் எழுதி இதுதான் அது, அதுதான் இதுன்னு சொல்லிக் கொடுக்கறதுக்கு பதிலா ரியாலிட்டியோட கனெக்ட் பண்ணி சொன்னா அவங்களும் இன்ட்ரெஸ்டா புரிஞ்சுப்பாங்கல்ல.
ஆ
ஐ சி. நீங்க என்ன பண்றீங்க? உங்க வேலையை விட்டுருங்க. விட்டுட்டு இந்த சேர்ல வந்து உட்காந்து இந்த ஸ்கூல்ல பாத்துக்கோங்க. நான் போய் எதுனா பழக்கடை வச்சு பொழைச்சிக்கிறேன்.
ம்.
ஐயோ.
மேடம் மேடம் தெரியாம சொல்லிட்டேன், உட்காருங்க மேடம்.
மேடம், இங்க ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கா தனியா போயிட்டு இது ஏ, இது பி, இது சி, இது பனானா, இது லயன் அப்படின்லாம் சொல்லி தந்துட்டு இருக்க முடியாது.
ம். ஆனா அந்த ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தனித்தனியா தானே மேடம் ஃபீஸ் வாங்குறீங்க? ம்.
ம், என்ன ப்ரொஃபஷனல் எத்திக்ஸா? எத்திக்ஸ்னா உங்க பொண்ணுகிட்ட கேட்டு ஆல்பபெட் தப்பு இல்லாம சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
சொல்லுமா.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
<laughs>
எப்படி கரெக்டா சொல்லிட்டா?
ம். Parents training.
நாங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போறோம் தான். ஆனா ஃப்ரீயா இருக்கிற டைம்ல புக்கை காட்டி சொல்லி கொடுக்காம ரியாலிட்டியோட கனெக்ட் பண்ணி சொல்லி கொடுத்தது தான் இது.
ம், அப்புறம் ஏன் மேடம் ஸ்கூல்ல சேர்த்தீங்க?
Professional ethics.
ம்,
எல்கேஜி யூகேஜிக்கே லட்ச லட்சமா ஃபீஸ் கட்டுறோம். வெறும் ஏபிசிடிக்கே பேரண்ட்ஸ் மீட்டிங்னா எப்படி மேடம்? ட்ரெயினராக இருக்க teacher வெறும் ட்ரெயினராக இருந்தால் மட்டும் எந்த ஸ்டூடெண்ட்ஸும் பெரிய ஆள் ஆக மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னும் முழுசா நடக்க ஆரம்பிக்காத குழந்தைக்கே ஸ்விம்மிங் கிளாஸ்ன்னு சொல்லி ஃபீஸை வாங்குறீங்க.
நடு காட்டில் ஸ்கூலை வச்சுக்கிட்டு நாலு மணி நேரம் வேன்ல மொத்த ஊரை சுற்றி காட்டுறதுக்கு ஃபீஸ் வாங்குறீங்க.
யூனிஃபார்முக்கு ஃபீஸு,
இங்கிலீஷ் பேசணும்னா ஃபீஸு,
புக்ஸுக்கு ஃபீஸு.
ஸ்போர்ட்ஸுக்கு ஃபீஸு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்க வேண்டியதானே?
அப்படின்னா நீங்க
அதானே கேட்பீங்க. அந்த ஈன வெங்காயம்லாம் எங்களுக்கும் தெரியும். அடுத்த பேரண்ட்ஸ் மீட்டிங் வரும்போது என் குழந்தை பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவார்டு வாங்கணும். அது உங்களோட பொறுப்பு.
ம்
எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்புறோம்.
சார் என்ன எனக்கே ஆர்டர் பண்றீங்களா?
ம்
பயந்துட்டீங்களா? சும்மா ஃபன் பண்ண மிஸ், சாரி மேடம். குழந்தைங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிதான் இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விஷயம்னு பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சு அடுத்த ஃப்ளோர் கட்டலான்னு பார்க்காதீங்க பார்க்காதீங்க. ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே நைன்டிஸ் கிட்ஸ். நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். போயிட்டு வரட்டுமா? பிரின்சிபல் டாடா சொல்லு. பிரின்சிபல் டாடா சொல்லு.
Tata miss.
Bye ma'am.
மாமா, எப்படி மாமா அந்த பொம்பளை ஒரே போர்டுல ஆஃப் பண்ணிட்ட?
எனக்கே தெரியலடி. பாப்பா ஏபிசிடி கட கட கடன்னு சொன்னோன்னே அப்படியே புல்லரிச்சிருச்சு. தங்கம், ஆல்பபெட் எப்படிடா கரெக்டா சொன்ன?
இப்ப நான் தப்பா சொல்லையா?
மாமா, அப்ப நம்ம ஒன்றரை லட்சம்.
அப்பா எப்பப்பா பூஸ்ட் வரும்?
ஆ?
உங்க அப்பனுக்கும்
பூஸ்டா?
உங்க பாட்டனுக்கும் காவலுக்கு வந்தவன உன் காதில் ஒரு பூ முடிப்போம். அடிச்சாலும் பிடிச்சாலும் நீ கிட்ட வந்தா முட்டை வந்தா உங்க அப்பனுக்கும் உங்க பாட்டனுக்கும்.